இது இந்த குருவைக்கு அறிவிச்சிருக்காங்க.
அப்படியா? அதான் இப்பதான் கொஞ்ச நாள் முடி, ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க.
ஆமாம், கொஞ்சம் முன்பு
2500 ரூபாயில மத்திய அரசு எவ்வளவு கொடுக்கும் தெரியுமா? இப்போ 2500 ரூபாய் ஒரு 100 கிலோ மூட்டைக்கு நம்ம விவசாயிகளுக்கு நீங்க கொடுக்குறீங்க 100 கிலோவுக்கு. அதுல 2500ல மத்திய அரசு கொடுக்கறது வந்து 2369 ரூபாய்.
2360
69 ரூபாய் மத்திய அரசு காசு கொடுக்குது.
காசு
தமிழ்நாடு கவர்மெண்ட் அதுல 131 ரூபாய் தான் கொடுக்குது. அது எத்தனை பேருக்கு தெரியும்?
காசு தெரியாது சார், தெரியாது சார்.
தெரியாது. தமிழ்நாடு கவர்மெண்ட் நீங்க எல்லாம் யாருக்காக நீங்க நெல் கொள்முதல் செய்றீங்கன்னா மத்திய அரசுக்காக தான் நீங்க செய்றீங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து மத்திய அரசுக்காக பண்ணுது. மத்திய அரசு தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலயமா தான் நீங்க நெல் கொள்முதல் விவசாயிகளிடம் பண்ணிட்டு இருக்கீங்க. இது அதுக்காக தான் மத்திய அரசு 2369 ரூபாய் 100 கிலோவுக்கு மத்திய அரசு பணம் கொடுக்குது. தமிழ்நாடு அரசு வெறும் 131 ரூபாய் தான் கொடுக்குறாங்க, அவ்வளவுதான் கொடுக்குறாங்க.
131 ரூபா கொடுக்குது கவர்மெண்ட்.
இதே ஒரிசா கவர்மெண்ட்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் 131 ரூபா கொடுக்குது, இல்ல ஒரிசா கவர்மெண்ட் 800 ரூபாய் கொடுக்குது.
800 ரூபா வருஷ government.
800 ரூபாய், 800 ரூபாய் Orissa government. Andhra government 500 ரூபாய் கொடுக்குது. ஒரிசாவில் அங்க 3000 ரூபாய் கொடுக்குறாங்க 100 கிலோவுக்கு. ஆனா இங்க 2500 ரூபாய் தான் 100 கிலோ 2500 ரூபாய் கொடுத்துட்டு நாங்க தான் கொடுத்தோம், நாங்க தான் கொடுத்தோம், நாங்க தான் கொடுத்தோம்னு.
தெரு 100
ஆனா 2500 ரூபா ஒரு குவிண்டால் நெல்லுக்கு உற்பத்தி எவ்வளவு ஆகுதுன்னு தெரியுமா? விவசாயிக்கு 100 கிலோ உற்பத்தி செய்யறதுக்கு 2450 ரூபாய் ஆகுது.
ஆறு சார்.
2450 ரூபாய்க்கு உற்பத்தி செஞ்சு உங்ககிட்ட 2500 ரூபா கொடுத்து 50 ரூபா 100 கிலோவுக்கு வச்சு என்ன பண்ண போறாங்க விவசாயிங்க?
ஒன்றும் பண்ண மொத்தம் தான் சார்.
ஒன்றும் பண்ண முடியல. இதுதான் விவசாயம், இதான் நட்டம், இதான் இருக்குது. நம்ம கேட்கறது ஒரு குவிண்டாலுக்கு 3500 ரூபா கொடுத்தா கட்டுப்படி ஆகும், கட்டுப்படி ஆகும். 100 கிலோவுக்கு 3500 ரூபா கொடுக்கணும்.
சரி சார்.
இருக்குது, பணம் இருக்குது. 4.5 லட்சம் ரூபா கோடி பட்ஜெட் போடுறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்ல. விவசாயி கொடுக்குறது மனசு வரல. என்ன பண்றது?